கூட்டணி வைக்க வச்சா
அது வரவே வராது. காங்கிரஸோட கூட்டணி வைக்கிற ஒரு கொள்கைப்பாடு அது டிஎம்கே தான் பண்ண முடியும். அவங்களால தான் செயல்படுத்த முடியும், தவிர வேறு எவனுமே செயல்படுத்த முடியாது.
இல்லை, என்ன சொல்கிறாங்கன்னா டி வாய்ப்பே இல்லை.
அப்படியெல்லாம் வாய்ப்பு இல்லைண்ணே, சதவீதமே. ஏன்னு கேட்டால் தமிழ் இனத்தை ஒருத்தன் கொன்னுட்டேன்றது காங்கிரஸ் ஒரு பெரிய வலிமை.
ஆமாம் ஆமாம்
அது பாதிக்கப்பட்ட மக்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ஆமாம்
அடுத்தது காங்கிரஸ் வரக்கூடிய சா சாஸ்தியமே கிடையாது, அது வாய்ப்பே இல்லை, வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஆமாம். ஓ, மத்தியிலுமே காங்கிரஸ் வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அப்போ விஜய் ஏடிஎம் கூட கூட்டணி வச்சா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு உண்டு.
கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணே.
தனியாக இருந்தால் த எதிர்கட்சியாக வரதுக்கு வாய்ப்பு
எதிர்கட்சியில் ஐம்பது சதவீதம், நூறு சதவீதத்தில் ஐம்பது சதவீதம் அவர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஆனால் இந்த கே கரூர் பிரச்சனைன்றது தூண்டிட்டாலுமே அவர் அதை வச்சு வர்றதுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குது.
ஓ, இப்போ இருக்கு.
ஆமாம்.
அப்போ ஜெயிக்கிறதுக்கும் ஐம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்கு.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து இப்போ அரசியல்வாதிகள் கூட இருந்தாலும் கூட ஒரு கூட்டணி கட்சி இருந்தால் தான் வாய்ப்பு, வெற்றி பெற வாய்ப்பு அவருக்கு தெரியும் முடியும். பிறகு ஒரு திடீர்னு வந்து அரசியலில் வந்து ஒரு எம்எல்ஏ மினிஸ்டர்னு ஒரு முதலமைச்சரான்றது வந்து சாத்தியப்படாத விஷயம். பின்னாடி அணுகு யாராவது இருந்தால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஓபிஎஸோட பண்ணலாம், எடப்பாடியோட பண்ணலாம், சசிகலாவோட பண்ணலாம், டிடி கூட பண்ணலாம்.
டிஎம்கே எதிர்க்கிறதுக்கு நீங்கள் யார் கூடயாவது கூட்டணி வைங்க.
எந்த ஒரு எதிர்கட்சியாரும் கூட்டணி அமைப்புன்னு ஒன்று இருந்தால்தான் செயல்படுத்த முடியும்.